சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அன்பான kanni raasi அன்பர்களே, kanni raasiயிலே பிறந்து மிகவும் கவனமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள். அதாவது ராஜா பரம்பரைன்னு சொல்லுவாங்க. சென்ற பிறவியிலே ராஜாவாக ராணியாக இருந்தவர்கள் தான் kanni raasiயிலே பிறக்க முடியும். இது உண்மை. kanni raasiயில ஜோதிட சாஸ்திரம் சொல்றதே அதான், ஜோதிட கலை சொல்றது அதான். kanni raasiயில யாருப்பா பிறந்தா போன பிறவில ராஜாவா இருக்கணும், இல்ல ராணியா இருக்கணும். எப்படி இதை சொல்றீங்க அப்படின்னா தைரியம் அங்கதான் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க பொம்பளைங்க அப்படின்வாங்க. பெண்கள் என்ன அவ்வளவு கேவலமா? கிடையாது. ஆனா அந்த எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தையும் ஒரு நாட்டையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த kanni raasiயில பிறந்தவர்களுக்கு பெரிய பலம் இருக்கும். உண்மையிலேயே kanni raasiயில பிறந்த பெண்கள் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளை அடைவார்கள், ராஜ்யத்தை ஆழ்வார்கள். அதே மாதிரி ஆண்களும் சரி, kanni raasiயிலே பிறந்தவர்கள் என்னங்க அந்த ஆளு வேஸ்ட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல. இந்த kanni raasiயில பிறந்தா யமகாதவருங்க. எப்படின்னா யமனுக்கு ஆகாதவர்னு அர்த்தம். இந்த kanni raasiயில பிறந்தா மனுஷன் உட்கார்ந்த இடத்துலயே எல்லாம் பார்க்கிறாருங்க. என்னதான் பண்றாருன்னு தெரியல, நமக்கெல்லாம் அந்த காரியம் செய்ய முடியல. இப்படி பேர் வாங்கக்கூடியவர்கள். இந்த பெத்த பேர் இல்லை, உங்களை பார்த்து பொறாமப்படுற பேர், வைத்தறிச்ச. கடவுள் என்ன பண்ணுவார்னா, உங்களை என்னங்க காரணம் இது எங்களுக்கு புரியலையே, அது என்ன காரணம் kanni raasiக்கு மட்டும் இது என்ன நீங்க சொல்றது, நீங்க சொல்ற மாதிரி நடக்குதுங்க. அந்த kanni raasiயில பிறந்த பெண்களுக்கெல்லாம் உயர்ந்த இடத்துக்கு வராங்க. ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சவுடால அப்படி பயங்கரமா சுத்துறாங்க, நல்ல வசதிக்கு வராங்க, வீரப்பா இருக்கிறாங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம போய் நிற்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அதுக்கு நான் சொல்லுவேன், ரொம்ப ஒண்ணுமே இல்லைங்க. அவங்க எதை படிக்கிறார்களோ அதை கேட்டு நடக்கிறார்கள், எதை பார்க்கிறார்களோ அதை பழகி அதில் காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ரொம்ப சிம்பிள். ஒரு மனிதனுடைய பெரிய வெற்றிக்கு என்ன காரணம்னா, பெரிய வெற்றிக்கு என்ன காரணம்னு, எந்த செயலை செய்தாலும் பலனை பார்த்து செயல்படாதே. இதை kanni raasi முதல் இடத்துக்கு கொண்டு வந்துடும். எந்த செயலை இப்ப சார் எனக்கு உதவி பண்றாரு ஒருத்தர் kanni raasiக்காரனா, அவர் முதல்ல பலனே பார்க்க மாட்டார். சரி, இவருக்கு இதை செஞ்சா நாளைக்கு இவர் நமக்கு என்ன கொடுப்பார், இதை நினைக்க மாட்டாங்க kanni raasiக்காரவங்க. ஐயோ பாவம், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுப்பாங்க. சார் எனக்கு தண்ணி தாகம் அடிக்குதுன்னு ஒருத்தனுக்கு தெரியுது பாருங்களேன், அப்ப அதை தெரிஞ்சு ஒருத்தன் கொடுக்குறான் பாருங்க. நான் கேட்பேன், தம்பி நீ kanni raasi கரெக்டு சார்.
என்னப்பா கண் எனக்கு வந்து தண்ணி தாகம் அடிக்குதுன்னு தெரிஞ்சு மனுஷன் இறங்குறான். இப்போ ரொம்ப இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுதானே ஆகணும். அது பெண்ணாக இருக்கட்டும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில பெண்கள் வந்து, நான் பெண்களை பற்றி ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லா பெண்களுமே அது மாதிரி இருக்கணும். அதாவது பெண்ணை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், கண்டிப்பா யாரையும் நான் நம்பிதான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. வாழ்க்கையில எந்த ராசியில பிறந்தாலும் சரி, நம்ம யாரையாவது நம்பிதாங்க இருக்கணும் அப்படின்னு. உங்களை நம்பி இந்த உலகம் இருக்கும், உங்களை நம்பி அந்த வீடு இருக்கும். ஒரு பெண் சிரிச்சா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும். அப்ப பெண்ணுகிட்ட அவ்வளவு தைரியம் இருக்குங்க, பெண்ணுகிட்ட அவ்வளோ வசீகரம் இருக்கு. ஒரு பெண்ணால் எல்லாத்தையுமே புரிந்து கொள்ள முடியும். தாய் உணர்வுங்கிறது அதானங்க. அப்போ ஒரு பெண் எப்படியுமே கீழே இறங்க வாய்ப்பு இல்லை. இந்த kanni raasiயில பிறந்தவர்களுக்கு இன்னும் யோகம். ஒரு ஃப்ளைட்டு போது ஒரு கரெக்டான ஒரு இடத்துல லேண்ட் ஆகணும். முன்னாடியே ஒரு இடத்துல வந்து லேண்ட் ஆக வேண்டிய கட்டாய கண்டிஷன் வந்துருச்சுன்னா அந்த ஃப்ளைட்டு அந்த என்ன பண்ணுவார், அந்த ஃப்ளைட்டை ஓட்டுறவர் கண்டிப்பாக அதுக்கான பிளானிங்கை பண்ணி அதுக்கு அந்த தகவலெல்லாம் கேட்டு அந்த ஃப்ளைட்டை திருப்பி கிளப்பி கொண்டு போய் அந்த இடத்துல இறக்குவாங்க. இதானே நடக்கும். நாங்கள் இங்கே இதுக்கு பிறகு கிளம்ப முடியாதுங்க, இங்கேயே லேண்ட் ஆயிடுச்சு, நீங்கள்லாம் கிளம்பி இன்னொரு ஃப்ளைட்டில் போங்கன்னு சொல்கிறதா, இல்லை வந்து ஃப்ளைட் இதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வராதுன்னு சொல்கிறதா? என்னைக்குமே குடும்பம் தலைகீழாக கவரும் போதும், ஒரு நிர்வாகம் தலைகீழாக கவரும் போதும் நிச்சயமாக தோள் கொடுத்து தூக்கக்கூடியவர்கள் kanni raasiயா தான் இருப்பாங்க. அவங்களால கவுந்ததுன்னு சரித்திரமே கிடையாது. அதனாலதான் சொல்றேன், தலைகீழா குடும்பம் தலைகீழ பெரிய கஷ்டம். இவ்வளவு பவர் கொண்ட அந்த kanni raasiக்கு பெரிய பேஜாரா இருக்கிறது என்ன தெரியுமா? காசு, மணி, துட்டு, பணம், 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 பணம். அப்பா இந்த பண பிரச்சனையிலேருந்து எப்பயா நான் தீர்வேன்? இதுதான் kanni raasi கேட்கிற கேள்வி. ஏன்னா கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும். என்னமோ தெரியல, யாருக்காவது ஒரு பிரச்சனைனா நேராக kanni raasiக்காரன் வீட்டு கதவை தான் தட்டுறான் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சார் ஏன் சார் பக்கத்து வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களும் தட்டாம ஏன் எங்கள் வீட்லேயே தட்டுறான் அப்படின்வாங்க. ஏனப்பா நீ தான் kanni raasi, நீ தான் உதவி பண்ணுவ, அதுவும் நேரம் பார்க்காம உதவி பண்ணுவ, காலம் பார்க்காம உதவி பண்ணுவ, ஆள் பார்க்காம உதவி பண்ணுவ, தராதரம் பார்க்காம உதவி பண்ணுவ, உனக்கு தேவை பாவன்ட்டு உதவி பண்ணுவ, அவ்வளவுதான். ஆனா என்ன, நீ நறுக்கு நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசுவ, அதுலயும் இருக்கு. kanni raasiயில பிறந்தவங்க ரொம்ப சுடுக்கா பேசிடுவாங்க, என்ன ஏதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. அதனால kanni raasiக்காரவங்களை கண்டாலும் ஒரு பயமும் இருக்கணும் நமக்கு. நல்லா கவனிச்சுக்கிங்க, kanni raasiக்காரவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கோபக்காரவங்க. இப்போ ஒரு ஃபோனில் பேசுகிறோம், வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஆ சரிங்க, ஆ பண்ணலாங்க, ஆ போவோங்க, வராங்க, இப்படி சொல்லணுமே தவிர அவங்க kanni raasiக்காரவங்கள்ட்ட போய் அப்புறம் எப்படி இருக்கீங்க, அப்புறம் இதெல்லாம் தேவை கிடையாதுங்க, மேட்ருக்கு வாங்க அப்படின்டுவாங்க.
நறுக்குன்னு பேசிடுவாங்க. தேவையான விஷயத்த பேசு அப்படின்னு. அப்ப இந்த kanni raasiக்கு இவ்வளவு பவர் இருக்கு. இப்படிப்பட்ட kanni raasiக்கு இந்த பணப்பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பணப்பிரச்சனைகளுக்கு தீர்வு வரணும், கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரணும். அது எப்படி தாங்க வரும்? அதற்கு ரொம்ப சிம்பிள். நீங்க பெருமாளோட கூட்டணி போடணும். திருப்பதி வெங்கடாஜலபதியோட கூட்டணி போடணும். சார் எனக்கு பெருமாளே பிடிக்காது சார்னு சில பேர் சொல்றாங்க. நான் பெருமாள் கோயிலுக்கு போனா பிரச்சனை வருது சார்ங்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், பெருமாள் கோயிலுக்கு போறதுனால பிரச்சனை கிடையாது, பிரச்சனை வரும்னு நினைக்கிறதுனால பிரச்சனை வருது. எந்த ஆலயங்களுக்கு போகக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாரும் எல்லா ஆலயங்களுக்கும் போகலாம். ஆலயங்களுக்கு போனா நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்றோம், ஆலயத்தை நோக்கி மட்டும் போறதில்லை, பரோபகாரமா இருக்கணும்னு நினைச்சு நிறைய இடத்துக்கு போறோம். அதனால ஆலய வழிபாடுகள் குறைஞ்சிருச்சு. அதனால கடவுள் மேல குற்றம் சொல்ல முடியாது. ரொம்ப சிம்பிள். kanni raasiக்காரர்கள் பெருமாளோட கூட்டணி போடுங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கிறீங்க, அதுல ரெட் இங்கில் எழுதுறீங்களோ இல்லை நீல இங்கில் எழுதுறீங்களோ தெரியாது. பெருமாளே, நான் இந்த வருஷம் 2024 இல்லை 25 இந்த கடன் அடையணும், நான் இந்த இடத்துல வெல்ல பெரிய ஆளா ஆகணும், கடன் அடையணும், என் கௌரவம் உயரணும், அதுக்கு நீங்க தான் எனக்கு அருள் புரியுன்னு அவரை நம்புங்க. எவ்ரி சாட்டர்டே உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ, 5 பேர் இருக்கீங்களா, 4 பேர் இருக்கீங்களா, 3 பேர் இருக்கீங்களா, சாட்டர்டே சாட்டர்டே பக்கத்துல இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் தான் போகணும். சென்னையில இருந்தா பார்த்தசாரதியா அங்கதான், இல்ல உங்க ஊர்ல என்ன ஊர்ல இருக்கீங்களோ அங்கதான், எனக்கு அதெல்லாம் தெரியாது. எந்த ஊர்ல இருந்தாலும் பெருமாள் கோயில் இருக்கும், அந்த பெருமாள் கோயிலுக்கு போகணும். பக்கத்து ஊர்ல தான் சார் இருக்குன்னா பக்கத்து ஊருக்கு போகணும். அந்த பெருமாளை தான் சேவிக்கணும், பெருமாளை நம்பணும், அதான் முக்கியம். பெருமாளை நம்பணும். இந்த ஒப்பந்தமேங்கிறது நம்பிக்கை தான். இதுக்கு நீங்க பேப்பர் பேனா எடுத்து போடணும் இல்லை, மனசார ஒப்பந்தம். நான்லாம் பெருமாளோட பேசுறேன், பெருமாளுக்கு எனக்கு ஒப்பந்தம் பண்ண மனசுல தான். நான் சனிக்கிழமை பெருமாள் கோயில் போயிடுவேன். நான் கடன்ல இருந்த என்னை காப்பாத்தி கொடுத்தவர் அவர் தான். நீங்க கடன் இல்லாம இருக்கீங்களான்னு கேட்டாதீங்க, இன்னைக்கும் கடன் நிறைய இருக்கு. இதெல்லாம் கௌரவ கடன். கடன் இருந்தா தான் கௌரவம். கடனே வாங்கலைன்னா கௌரவம் இருக்காது. கடன் வாங்கணும், அடைக்கணும், அது கௌரவம். ஆனா அந்த கடன் என்ன பண்றோம், ஒரு தசை ஆரம்பிக்கும் போது கடன் வாங்குறோம், இன்னொரு தசை அந்த கடன் ப்ராசஸிங் அதிகம், அதுக்குள்ள தசா புத்தி மாறிடுது, அதுலதான் நம்மளை இழுத்து விட்டுடுது. அதனாலதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், கடன் வாங்குறவங்களும் சரி கடன் வாங்குறவங்களும் சரி, ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷன்ல வாக்குறுதி கொடுத்துறாதீங்கன்னு சொல்லுவேன். இந்த தசை நடக்கும்போது வாக்குறுதி கொடுத்துறாத, நம்ம அன்னைக்கு நல்லா இருப்போம், 10 மாசத்துல இந்த கடனை அடைச்சிடலாம், அந்த டியூ ஒரு கார் வாங்குறோம், 36 மாசமா அடைச்சிடலாம் நம்பிக்கை இருக்கும். ஆனா கரெக்டா 12வது மாசம் நவரத்துக்குள்ளயுமே காரை அடைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஒரு வீடு கட்டுறோம், 56 மாசம் டியூ போட்டோம், ரைட்டு, அந்த சூழ்நிலை அடைச்சிருவோம், நம்பிக்கை இருக்கும், மாசம் 12,000 20,000 கட்டிப்பிடலாம். ஆனா கரெக்டா 8வது மாசம் மாறும், அப்படியே திணறும். அதுவும் ஆகஸ்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பல பேருக்கு திணறும்.
ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் கடன் அடைக்கிறதுல பெரிய இது குழப்பம் ஏற்படும். டிசம்பர், ஜனவரி, ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாசம் பாத்தீங்கன்னா கடன் வாங்கினவங்க எல்லாருமே அப்படியே தத்தளிப்பாங்க. இந்த இடத்துலலாம் கேப்சர் பண்ணி வெளியில வரணும்னா அப்ப தசாபுத்தி எங்கேயோ அந்த இடத்துல மைனஸ் ஆகுது. அப்ப அதற்குரிய வழிபாடுகளை பண்ணணும். நிச்சயமா கடன் அடைய முடியும். நம்ம மனசு தாங்க, கடன் வாங்கும் போது மனசு எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இப்படி இருந்ததோ அதே அந்த கெத்தோடையே போனீங்கன்னா கடன் அடைச்சிடலாம். மனசு தொய்வு மட்டும் வரக்கூடாது. இப்படி நல்லா கவனிச்சிங்க இந்த கன்னிராசி அன்பர்களே, இந்த தொய்வு இல்லாமல் அந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு போய் நெய் விளக்கு போடுங்க. ரொம்ப சிம்பிள் பரிகாரம். நான் ஒன்றும் பெரிய அளவுல உங்களை இழுத்தே விடலை, அது மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டை, அங்க கோட்டை பைரவர்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா தஞ்சாவூர் டு மதுரை போகும்போது புதுக்கோட்டை வழியில போறவங்க, திருச்சி வழியில போயிட்டு கோட்டை பைரவர் தேட முடியாது. அங்க திருமயம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் இருக்கு. திருமயம் அப்படிங்கிற ஊர்ல கோட்டை பைரவர், அவரை வழிபாடு பண்ணுங்க. அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை, எனக்கு பவர் கொடுங்க கோட்டை பைரவரே, எனக்கு நான் ஒரு போர்க்களத்தில் இருக்கிறேன், எனக்கு வெற்றியை கொடுங்க, இந்த கடன்லேருந்து வெற்றி பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக அந்த கோட்டை பைரவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். திருப்பதி வெங்கடாஜலபதியை முழுமையா நம்புங்க, கடனை நீக்கி கொடுப்பார். உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனா அது கௌரவத்துக்கு வாங்குவீங்க, அந்த கௌரவம் காப்பாற்றப்படும். நிச்சயமா கடவுளை நம்பி கூட்டணி போடுங்க. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் என்னைக்குமே கௌர மாட்டீங்க, நிச்சயமா நிமிர்ந்து நிற்பீங்க. கடனை கண்டு பயப்படாதீங்க. கடனுக்காக சில பேர்லாம் கண்ணாப்பின்னான்னு யோசிக்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம். உங்களால முடியும், உங்களால முடியும். நிறைய வாய்ப்புகளை கன்னிராசிக்கு கடவுள் கொடுக்கிறார். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லா இடத்துலையும் நீங்க பிரதானமாக இருப்பீங்க. பிரதானம் என்ன? முதன்மையாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். திருப்பதி பெருமாளும் கோட்டை பைரவரும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு jodhidam மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.